அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நாம் இறைவனிடம் நமக்காக ஒரே ஒரு ரோஜாவை கேட்போம். அதை அவர் தரமாட்டார். உடனே நாம் என்ன செய்வோம்? அவர் மேல் கோபித்துக் கொள்வோம், அவருடைய அன்பான தயவான திட்டம் தெரியாமல். ஆம், நாம் அவரிடம் கேட்டது ஒரு ரோஜாதான். ஆனால் அவர் நமக்கு தர நினைப்பது ஒரு ரோஜா தோட்டத்தையே. இது புரியாமல் தான் இங்கு பல பேர் இறைவனுடைய திட்டம், இறைவனுடைய கருணையான திட்டம் என்னவென்று தெரியாமல் இறைவனை பழித்து பேசுகின்றனர். ஆனால் இறைவன் தனிப்பெரும் கருணை மிக்கவர். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரானவர் தனிப்பெரும் கருணை மிக்கவர். நாம் ஒரு ரோஜாவை கேட்டால் ஒரு ரோஜாவை அவர் தரமாட்டார். நாம் உடனே பொறுமை இழந்து கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இன்னும் சிறிது காலத்தில் அவர் நமக்கு ஒரு ரோஜா தோட்டத்தையே தர இருக்கிறார். இதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இதற்கு எனது வாழ்க்கை நடத்த பல அனுபவங்களை நான் கூறலாம். ஆனால் அதற்கு இப்பொழுது நேரம் போதவில்லை. எனவே இனி நீங்கள் ஒரு ரோஜாவை கேட்டு, ஏதோ ஒன்றை கேட்டு அதை இறைவன் தரவில்லை என்று வருந்தாதீர்கள். நீங்கள் கேட்ட விஷயத்தை பல மடங்கு பல்கி பெருகி உங்களுக்கு கொடுக்க இருப்பதற்கு அவர் தயவோடு காத்திருக்கிறார். அவரை என்றும் நம்பிக்கையோடு அவரையே பற்றி கொண்டிருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.